கர்த்தருடைய பரிசுத்த நாமம் ஸ்தோத்திரிக்கப்படுவதாக. கொலோசேயர் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவை சேவிக்கிறதினாலே சுதந்திரமாகிய பலனை கர்த்தராலே பெறுவீர்கள் என்று அறிந்து என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம், அவரையே சேவிக்கிறோம். நாம் சேவிக்கிறதுனாலே சுதந்திரமாகிய பலனை கர்த்தரிடத்திலிருந்தே பெறுவோம் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் எதை செய்தாலும் அது மனிதனுடைய பார்வைக்கு பிரியமானபடி செய்யாதபடி கர்த்தருடைய பார்வைக்கு பிரியமானபடி நாம் செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். முந்தைய வசனங்களிலே எல்லாருக்கும் அதற்கான ஆலோசனையை தருகிறார். மனைவிகளாய் இருக்கலாம், புருஷர்களாய் இருக்கலாம், பிள்ளைகளாய் இருக்கலாம், பிதாக்களாய் இருக்கலாம், வேலைக்காரராய் இருக்கலாம். எல்லாரும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அங்கு பவுல் நமக்கு கற்றுத் தருகிறார். ஆகவே நாம் எதை செய்தாலும் நம்முடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலனை கர்த்தரிடத்திலிருந்து பெறுவோம் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் நம்மை சுதந்திரமாய் மாற்றியிருக்கிறார். நாம் அவரிடத்திலிருந்து பலனை பெறுவதற்கு நம்மை அவர் பிள்ளையாய் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். லேவியராகமம் 25ஆம் அதிகாரம் 55ஆம் வசனத்திலே, இஸ்ரவேல் புத்திரர் என் ஊழியக்காரர்கள், நான் அவர்களை புறப்பட பண்ணினேன் எகிப்து தேசத்திலிருந்து என்று சொல்லுகிறார். ஏனென்றால் நாம் தேவன் தருகிற சுதந்திரத்தை அனுபவிக்கும்படியாக அந்த எகிப்து என்ற காலவாயிலிருந்து நம்மை மீட்டு கொண்டு வந்திருக்கிறார். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, அவருக்கு சொந்தமானவர்கள் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுவார்கள். நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமாய் ஆவியானவர் இருக்கிறார் என்று சொல்லுகிறார். நம்மை சுதந்திரமாய் தேவன் ஏற்றுக்கொண்டதினாலே பரிசுத்த ஆவியை அவர் நமக்குள்ளே தந்து பிள்ளை என்ற அதிகாரத்தை அச்சாரத்தை நமக்குள்ளே வைத்திருக்கிறார். அது இன்று நேற்று நடந்தது அல்ல. நாம் பிறப்பதற்கு முன்பதாகவே அவருடைய தீர்மானத்தின்படி நாம் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள் அவருடைய சுதந்திரராய் இருக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்டோம் என்று எபேசியருக்கு எழுதுகிறார். ஆகவே நாம் முன்குறிக்கப்பட்டவர்கள். தேவனுடைய தீர்மானத்தின்படி அவருடைய சித்தத்தின் ஆலோசனையின்படி நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. நாம் புத்திரனாய் இருக்கிறோம். புத்திரனே ஆனால் நாம் சுதந்திரராய் இருக்கிறோம் என்று கலாத்தியர்ல எழுதுகிறார். நாம் சுதந்திரராய் இருப்போமானால் அந்த சுதந்திரத்திற்கு நாம் எஜமான்களாகவும் இருக்கிறோம் என்று அங்கு பவுல் சொல்லுகிறார். ஆகவே நாம் எப்படிப்பட்ட விலையேற பெற்றவர்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது கர்த்தர் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமல் இருப்பார் என்று சொல்லுகிறார். நம்மை ஒரு நாளும் அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. கைவிடுவதற்காகவா நம்மை அங்கு எகிப்திலிருந்து, பாவங்களிலிருந்து, அடிமைத்தனங்களிலிருந்து மீட்டு கொண்டார்? இல்லை, நம்மை கைவிடாமல் நம்மை கரம் பற்றி நடத்துவதற்காகவே. ஒருவேளை நாம் இளைத்து போயிருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம், ஆனாலும் நம்மை ஒரு நாளும் கைவிடாத தேவன், நாம் இளைத்து போன நம்முடைய சுதந்திரத்தை திடப்படுத்துகிற தேவன், சம்பூர்ண மழையை நம்மத்திலே பொழிய பண்ண அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். ஆகவே நாம் அவருக்கு காத்திருந்து அவருடைய வழிகளின்படி அவருக்கு பிரியமானதை நாம் செய்யும் பொழுது நாம் பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு, நம்முடைய சுதந்திரத்தை நாம் சுதந்தரிப்பதற்கு அவர் நம்மை உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே கர்த்தருக்கு நாம் பயந்து நம்முடைய காரியங்களை உண்மையாய் செய்யும் பொழுது நாம் கர்த்தரை சேவிக்கிறோம், நாம் கர்த்தரை அறிந்திருக்கிறோம். அந்த பலனை, நாம் செய்கிற ஒவ்வொரு கிரியைகளின் பலனையும் கர்த்தராலே நாம் பெறுவோம் என்று அறிந்து நமக்கென்று தேவன் நியமித்த பாதையிலே உண்மையும் உத்தமமாய் செல்ல, செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. அப்படி செய்யும் பொழுது நேர்த்தியான இடங்களிலே நமக்கு பங்கு உண்டு, சிறப்பான சுதந்திரம் நமக்கு உண்டு. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நாங்கள் உம்மையே நம்பியிருக்கிறோம். உம்மாலே எங்கள் சுதந்திரமாகிய பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ளுவோம் என்று அறிந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம். நாங்கள் தொடர்ந்து உம்மை உண்மையாய் சேவிக்க நேசிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீரே எங்கள் சுதந்திரமும் பங்குமாயிருந்து நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.